அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் வந்து முகமது அஜ்மல். இதற்கு முன்னதாக அலெக்சாண்டர். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக போகிறது கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா, அண்டை வீட்டார் உரிமைகள். இந்த தலைப்பை ஏன் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு சில ஆவணங்கள் படம் பண்ணுறதுக்கான ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது அண்டை வீட்டார் உரிமைகள் பற்றி பேசலான்னு ஒரு நண்பர் கொடுத்தாரு. அது சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு ஒரு சில சகோதரர்கள்லாம் சந்திக்கும் பொழுது நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிச்சு. ஸோ அதன் அடிப்படையில், ஏன்னா இன்னைக்கு வந்து குரானில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏகத்துவத்தை சொல்லியிருக்கிறது, ஒரே இறைவன் சொல்லிட்டு இறை தூதர்களை பற்றி பேசியிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விஷயங்கள் இந்த திருமறை திருக்குரான் பேசுது. அதே திருக்குரான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டார் உரிமைகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லுது. இப்போ அண்டை வீட்டார் அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்களாக தான் இருக்கணும் அல்லது முஸ்லீம்களை தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில புரிதல் இன்னைக்கு ஒரு சில பேருக்கு இருக்குது. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை திருக்குரான்ல நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வே வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். மேலும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உறவுள்ள அண்டை வீட்டாருக்கும் உறவல்லாத அண்டை வீட்டாருக்கும் பிரயாணத்தில் உடனிருப்பவர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்களுக்கும் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றான். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ் மூன்று விதமான அண்டை வீட்டாரை குறித்து சொல்றான். முதலாவது வந்து பாத்தீங்கன்னா உறவுள்ள அண்டை வீட்டார். நம்ம ஒரு வீட்டுல குடியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அல்லது சித்தி சித்தப்பா யாராவது இருக்கலாம். இது ஒரு வகையான அண்டை வீட்டார். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உறவு இல்லாத அண்டை வீட்டார். அவர்கள் வந்து இதர மதத்தை சார்ந்தவங்களா கூட இருக்கலாம், அல்லது நம்ம பின்பற்றக்கூடிய மார்க்கத்தில் உள்ளவங்களா கூட இருக்கலாம். ஆனால் வந்து அவங்க நமக்கு எந்த எந்த ஒரு பந்தம் இருக்காரு. இந்த ஒரு அண்டை வீட்டாரை பற்றி சொல்லுது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வழிபோக்கர் நம்ம பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவரும் நமக்கு அண்டை வீட்டார் தான். நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆட்டோவில் வந்து இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பயணம் போறீங்க, அப்போ அவரும் வந்து உங்களுக்கு உறவினராக தான் வந்து கணக்கிடப்படுவார். இப்படி வந்து அண்டை வீட்டாரை பற்றி குரான்ல வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். ஆனால் நம்ம நம்மளுடைய லைஃப்ல இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? பெரும்பால இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டாரா அப்படின்னு பார்த்தா இல்லை, அது சண்டை வீட்டாரா தான் இருக்குது. இன்னைக்கு அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில வந்து இதை வந்து நம்ம மாற்றணும். ஏன்னா முதல்ல வந்து அந்த நம்பி நாராயணன் அப்படிங்கிற அப்துல் ரஹ்மான் சகோதரர் பேசும்போது நான் கவனிச்சுட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்க வந்து அவருடைய ச வேலை பார்த்த நண்பர் திருச்சியை சேர்ந்தவர், அவரு தான் வந்து காரணம், அவருடைய நடத்தையை பார்த்து தான் நான் மாறினேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொன்னார். ஸோ இந்த மாதிரி தான் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நம்ம வந்து அண்டை வீட்டாராக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால் வந்து அவங்களுக்கு வந்து தொல்லை இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து இவங்க இவங்க வந்து இப்படி கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கணும். அந்த விதமான விஷயங்களை தான் வந்து நாம் வந்து பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் சொன்ன விஷயங்கள் நான் எடுத்துக்கிட்டது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த பாயிண்ட். ரெண்டாவது நான் சொல்ல வரணும் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும் அண்டை வீட்டார் பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள். நான் ஒரு ரெண்டு ஒரு நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னை வந்தேன். சென்னையில் வந்து ஒரு பிரபலமான ஒரு விடுதியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கடையில் ஒரு பேர் பாபு, முஸ்லீம் தான், சைக்கிள் கடை வந்து ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பார். எங் என்னுடைய ரிசப்ஷனில் தான் ஒரு பாத்ரூம் இருக்குது. அங்கே தான் வந்து அவர் யூஸ் பண்ணிட்டு போவார், வருவார். நம்ம கொஞ்ச நாள்ல நல்லா பழக்கமாயிட்டோம். அவர் எப்பயுமே வந்து என்கிட்ட வந்து சொல்லும்போது ஒரே ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பார், வியாபாரமே இல்லை, நான் வியாபாரமே இல்லைன்னு சொல்லுவார். அப்போ நான் சொல்லுவேன் யதார்த்தமாக அல்லாஹ் கொடுப்பானே, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். நான் தொழுக போகும்போதெல்லாம் பார்ப்பேன், அவர் தொழுக வர மாட்டார், அவர் வேலை பார்த்துட்டு தான் இருப்பார். வெள்ளிக்கிழமை அந்த ஜும்மா தொழுகைங்கிற தொழுகை மட்டும் தான் அவர் தொழுதுட்டு இருப்பார், மற்றபடி எதுவுமே தொழுக மாட்டார். ஒரு நாள் வந்து அவருக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வியாபாரமே கிடையாது. ஒரு ஏழு மணி இருக்கும். கடையை மூடிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப விரக்தியாக பேசினார். என்னன்னே தெரியல, வியாபாரமே இல்லை அப்படின்னு. அப்போ யதார்த்தமாக எனக்கு தோணுச்சு என்னன்னா, சரி நீங்கள் அஞ்சு வேளை தொழுகாமல் இருக்கும்போது படைச்ச இறைவன் உங்களுக்கு இப்படி செய்கிறான், நீங்கள் அஞ்சு வேளை தொழுகக்கூடாது அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் இன்ஷா அல்லாஹ் தொழுகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மறு அதுக்கு அடுத்த நாள் வந்து அந்த லொகர் தொழுகை, மதிய தொழுகை நான் போகும்போது அவர் சைக்கிள் வேலை பார்த்துருக்காரு. வாங்க போவோம்னு சொல்லி அவர் கையோட கூப்பிட்டு போகிறேன். அவரும் தொழுகை வராரு. ஒரு இப்படியே ஒரு ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் கழிச்சு அவர் என்கிட்ட வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, பாய் நான் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன், நீங்கள் வந்து சொன்னீங்க, நான் இதெல்லாம் வரைக்கும் தொழுது கிடையாது, சும்மா மட்டும் தான் தொழுதேன், ஆனால் இப்போ நான் ரெகுலராக தொழுகிறேன், எனக்கு வேலை வருது அப்படின்ட்டு அது ஒரு மாதம் ஆகுது, இரண்டு மாதம் ஆகுது. அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஐந்து வேளை தொழுகக்கூடியவர் ஆயிட்டாரு. அவர்கிட்ட இப்போ நான் பார்த்தா கூட என்ன சொல்லுவார்னா, உங்கள் வியாபாரம் எப்படி போகுதுன்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கே நல்லா போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லுவார். இதை வந்து நம்ம பெருமைக்காக சொல்லலை, அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் நாங்கள் உணர்த்தினேன், தொழுகையோட முக்கியத்துவம் சிம்பிள். அதுவும் வந்து நான் பெருசாக குர்ஆன் ஹதீஸ் எதுவுமே சொல்லவே இல்லை. தொழுகாமல் இருக்கும்போதே படைச்ச இறைவன் உனக்கு கொடுக்குறான், அப்ப நீ படைச்ச இறைவன்ட்ட தொழுது கையை ஏந்தி பிரார்த்தனை செய்ய உனக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு வந்து ஒரு நேர்வழி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் இங்கே சென்னையிலேருந்து ஒரு எதிர்பாராத விதமாக வந்து சென்னையை விட்டு காலி பண்ணக்கூடிய சூழல் ஏற்படுது. ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கேயும் வந்து நான் நினைச்சது நடக்கல, பெரிய பின்னடைவு தான். அப்போ வந்து என்னுடைய மனைவி வந்து ஐந்து மாதம் கர்ப்பமாக இருக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போன நண்பரும் கைவிட்டார். நான் இங்கேருந்து போன வேலையும் நடக்கலை. நாங்கள் வந்து என்ன செய்யணும் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம். அப்போ என்னுடைய மனைவி வந்து அழுகுறாங்க, உன் பேச்சை கேட்டு இங்கே வந்துட்டேனே, எனக்கு வந்து நான் நானாவது சொல்கிறத கேட்டிருக்கலாம்னு சொல்லும் பொழுது எனக்கு எப்பயுமே ஒரு விஷயத்தில் உறுதியாக இருப்பேன், நன்மையும் தீமையும் படைத்த இறைவன் புறத்திலிருந்து வருது, அதனால இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நன்மை இருக்கும், பொறுமையா இருக்குன்னு சொல்லி என்னுடைய மனைவியை வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன். அவங்களும் சரின்ட்டாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு கேட்குறேன், இந்த மாதிரி நான் ஒரு இடத்துக்கு வந்தேன், பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், என்ன செய்யணும்னு தெரியல, ஏன்னா சென்னையிலேருந்து வீடு காலி பண்ணி போயிட்டேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கிளம்பி வந்துரு அப்படின்ட்டாங்க. அப்போ என்னுடைய மனைவி வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரின்னு சொல்லி எங்கள் ஊரில் இருக்கிறேன். எங்கள் ஊர்லேயே வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருந்துட்டேன். வேலையும் கொரோனா காலகட்டங்கள், வேலையும் இல்லை. எங்கள் வீட்லேயும் வந்து எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, டேரெக்டாக சொல்லிட்டார், என்ன வந்து ஒரு மாதம் ஆச்சு இங்கே எப்படி சுற்றிட்டு இருக்க, அவள் வேற மாசமாக இருக்கிறா, அடுத்த கட்டம் என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது என்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்னடா நம்ம ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கோம், இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம இங்கேருந்து மறுபடியும் சென்னைக்கே போயிடுவோம் அப்படிங்கும்போது நான் சொல்கிறேன், இப்போ நம்மகிட்ட ஒரு பைசா இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சில நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி என்னோட நிலைமையை சொல்கிறேன். அவங்க வந்து எனக்கு அது ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் சரி சென்னையில் மறுபடியும் வரலான்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவியை விட்டுட்டு நான் வந்து போய் வீடெல்லாம் பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சென்னை வரேன். இப்போ நான் சென்னையில் இருந்த புதுசில் எனக்கு வந்து பக்கத்து வீட்டில் இருந்தவங்க வந்து சாய்ராக்கான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார் சாஜித், அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவர் தான், கொஞ்சம் நல்ல பழக்கம். அவங்ககிட்ட வந்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அவங்க வந்து ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவங்க எங்களை வந்து சொன்னாங்க, இது எனக்கு சரிப்பட்டு வரல, நீங்கள் மறுபடியும் இங்கே தான் வருவீங்க சொன்னாங்க. அப்போ நான் கேட்கல, நான் வந்து என்னுடைய நண்பர் மேலே நம்பிக்கையில் போயிட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சாய்ராக்கா அந்த சாஜித் அண்ணா அவங்க வந்து ஜவுளி கடை வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் எனக்காக வந்து அவங்க கடையை பூட்டிடுவாங்க. நான் போயிட்டா அங்கே பக்கத்தில் வந்து அந்த ஐசோ ஏரியாவில் தான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடாக வந்து பார்த்து இது நல்லா இருக்கா இது நல்லா இல்லையா விசாரித்து எனக்கு வந்து வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவியை கூப்பிட்டு வரேன். அப்போ அவங்ககிட்ட சொல்கிற, அக்கா ஊரில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு வேறு நாங்கள் போகிறேன், என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் அதெல்லாம் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒருத்தவங்க வந்து சமையல் பாத்திரம், ஒருத்தவங்க வந்து தேவையான பொருள் பாய் முதற்கண்டு, நான் போகும்போது எனக்கு ஒரு எம்டியாக வீடு இருந்துச்சு, அவங்க தான் அதை க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. மனைவி கன்சீவாக இருக்கிறதுனால எந்த பொருளுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல போய் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லா பொருளும் வந்துருச்சு. இதெல்லாம் யார் கொடுத்தா அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முஸ்லீம்கள், அவங்க தான் வந்து எனக்கு இந்த விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. எனக்கு அப்போ வந்து இது பெருசாக தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த விஷயங்கள்லாம் படித்து இவ்வளோ தூரம் தெரியும் பொழுது இவ்வளோ தூரம் நமக்கு உதவி செஞ்சிருக்காங்களே, எதனால செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது தான் இங்கே குரான் வசனங்கள் அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்கள்லாம் தெரியுது. ஜிப்ரீல் அப்படிங்கிற ஒரு ஜிப்ரீல் அப்படிங்கிற ஒரு வானவர் இருக்கிறார், அவர் தான் வானவர் தலைவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து பயமா இருந்துச்சு, அண்டை வீட்டாரை வந்து வாரிசாக்கி விடுவாங்களோ ஜிப்ரீல், அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து அவர் வசீ செய்தார்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய செய்தி இருந்துச்சு. அப்போ இஸ்லாம் வந்து அண்டை வீட்டார்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உரிமையை கொடுத்துருக்கு, எந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இது போல ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். ஒரே ஒரு ஒரு முறை வந்து இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் இறை நம்பிக்கையாளர் அல்லர், அவர் இறை நம்பிக்கையாளர் அல்ல, அவர் இறை நம்பிக்கையாளர் மூணு தடவை சொல்றாங்க. அப்போ வந்து கூட இருக்கிற தோழர் கேட்கிறாங்க, யாரு அல்லாஹ்வின் தூதரே இறை நம்பிக்கையாளர் அல்லர் அப்படின்னு சொல்லும் பொழுது, எவருடைய கையிலிருந்து அண்டை வீட்டார் வந்து கையிலிருந்து நாவிலிருந்து பாதுகாப்பு பெறவில்லை, அவர்கள் வந்து இறை நம்பிக்கை கொண்டவர் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற நீங்க ஒரு முஸ்லீமா இருந்து அவர்கள் முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாத இதர மதத்தை பின்பற்றுறாங்க, அவங்க கிட்ட உங்களால பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க முஸ்லீமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிதான் நாம பார்க்கணும். அதனால வந்து நாம இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இஸ்லாம் எந்த அளவுக்கு ஏகத்துவத்தை பேசுதோ, தூதுத்துவத்தை வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல சொல்றோம், அதே போல இந்த அண்டை வீட்டாரோட உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப வந்து பவர்ஃபுல்லானது. நீங்க வந்து அண்டை வீட்டார் வந்து சரியா அமையலைன்னா இன்னைக்கு வந்து நம்ம நரகத்தை தான் இங்க பார்க்கணும் அப்படின்னு சில பேர் சில அறிஞர்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். எதனால அப்படின்னா அவங்க நல்லா இருந்தாங்க நம்ம நல்லா இருப்போம். இப்போ சப்போஸ் ஒரு அண்டை வீட்டார் சரியில்லை, நீங்க பைக் நிறுத்த இடத்துல ஒரு பைக்கை நிப்பாட்டி வச்சுட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் உங்களால நிம்மதியா இருக்க முடியாது. அதனால வந்து நம்ம அண்டை வீட்டாரை வந்து சண்டை வீட்டார் இல்லாம வந்து ஆக்காம நம்ம வந்து சக தோழர்கள் ஆக்கணும். அதே சமயத்துல வந்து அவர்களுக்கு வந்து இக்கட்டான சூழல் வந்து நம்ம உதவி செய்யணும். ஆஹ் நீங்க பிரபலமான ஒரு நபிமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான முஸ்லீம் அல்லன்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து அவர்களுடைய சூழல் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிருக்கணும். சமீபத்துல ஒரு சகோதரர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து வளைகுடா நாட்டுல வேலை பார்த்துருக்கிறாரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சை. அந்த அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு வந்து மருத்துவமனையில சேர்த்துட்டாங்க. இவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அண்டை வீட்டார், அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் தான். அவர் அவர் மனைவி போனதுனால வந்து இவருக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டார் அவர் மேல. கிட்டத்தட்ட அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருடங்கள் நான் வந்து நண்பரா இருக்கேன். எனக்கு அதுக்கு முன்னாடி அவரை பேசுவேன் பழகுவேன். ஆனா வந்து இந்த அளவுக்கு ஈடுபாடா இருக்க என்ன தூண்டின ஒரு விஷயம் என்னன்னா, நான் போறதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவியின் அறுவை சிகிச்சைக்கு அவங்க போயிருந்தாங்க. இந்த விஷயம் தான் இன்னைக்கு வந்து இருக்குது. என்னுடைய மாமனார் வந்தாருன்னா என்ன கேட்கிறாரோ இல்லையோ அவரை கேட்பாரு அப்படின்னு அவரோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி சமீபத்தில் பார்க்கும்போது நிறைய பேர் அவங்களுடைய அண்டை வீட்டார்கிட்ட வந்து எந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறாங்க, எவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது கேட்கும் பொழுது இஸ்லாம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பட்ட மார்க்கமாக இருக்கிறது. சாதாரண ஒரு அண்டை வீட்டாரு கூட எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது, அவர்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது, அவர்கள் எந்த அளவுக்கு கண்ணியமாக நடத்தணும், அதே போல அவர்கள் விருந்து கலைக்கிறாங்கன்னா நீங்க போய் கலந்துக்கணும், அந்த அளவுக்கு வந்து இஸ்லாம் வந்து வலியுறுத்துது. இது போல எண்ணற்ற விஷயங்களை வந்து இஸ்லாம் சொல்லுது. உங்களுக்கும் இதை பற்றி நீங்க வந்து இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த திருமறை திருக்குறானை வாங்கி படிங்க. இதுல வந்து நம்மளுடைய படைத்த இறைவன் யார், நம்மளுடைய வாழ்க்கை நோ நோக்கம் என்ன, அது மட்டும் இல்லாம இது வந்து நிரந்தர வாழ்க்கை கிடையாது, இதற்கப்புறம் ஒரு உலகம் இருக்குது, ஆஹ் அதுதான் நிரந்தரம் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கான பதில் வந்து இந்த திருமறை திருக்குறான்ல இருக்கு. இது கீழே தெரியக்கூடிய இந்த எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டா உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். நீங்க அது மூலமா உங்களுடைய சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.